தாயினுடைய விபரீதமான முடிவினால் இரண்டு குழந்தைகள் சோகமான முறையில் உயிரிழந்திருக்கின்ற சம்பவம் இலங்கையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. உயிர் பாதுகாப்பு பிரிவினரின் நீண்ட தேடுதல் நடவடிக்கையின் பின்னராக குறித்த அந்த இரண்டு சிறுவர்களின் சடலங்களும் நீருக்கடியில் புதைந்த நிலைமையில் மீட்கப்பட்டிருக்கின்றன. இதேவேளை அந்த இரண்டு சிறுவர்களில் ஒருவரான 4 வயதுடைய சிறுமியின் சடலம் ஒரு கை மற்றும் ஒரு கால் இல்லாமல் மீட்கப்பட்டிருக்கின்றமையும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த துயர சம்பவம் தொடர்பாக அந்த தாயாரினுடைய தந்தையார் வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய வாக்குமூலமும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் தொடர்பாக பேசுவதாகத்தான் இன்றைய தினம் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எனவே சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலமாக தொடர்ச்சியாக நாங்கள் போடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி உங்களுக்கு தெரியும், அண்மையில் இடம்பெற்ற இந்த டெத்வா புயலினுடைய தாக்கம் காரணமாக தற்போது வரை 630 தாண்டி இருக்கிறது மொத்த உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கை. அதேபோல 190 பேர் வரையில் காணாமல் போயிருக்கிறார்கள். எனவே இவ்வாறானதொரு சோகம் நாட்டை தொடர்ந்தும் வதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் இன்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய மற்றொரு செய்தியும் பொதுமக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. காரணம், இந்த சம்பவமும் கடந்த 2ஆம் தேதி, அதாவது நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அனர்த்த நிலைமைகள் அதிகமாக இடம்பெற்ற காலத்தில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் நேற்றைய தினம்தான் இது தொடர்பிலான முற்றுமுழுதான செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே அந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் நான் உங்களுடன் பேச இருக்கின்றேன். அதன்படி மிக முக்கியமான விடயம், கொழும்பில் இருக்கக்கூடிய தாயொருவர் அனுராதபுரத்திற்கு தன்னுடைய பிள்ளைகளுடன் வந்து அங்கே இருக்கக்கூடிய மல்வத்து ஓயா நீர்ப்பெருக்கின் காரணமாக பெருக்கெடுத்து ஓடுகின்ற வேளையில் அவரும் அவருடைய அந்த இரண்டு பிள்ளைகளும் அந்த ஆற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் தான் மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த சம்பவம் தொடர்பாக பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கொழும்பு மொரட்டுவ பகுதியைச் சேர்ந்த 40 வயதுடைய தாயொருவர் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுடன் கொழும்பிலிருந்து அனுராதபுரத்திற்கு வந்திருக்கிறார். அந்த இரண்டு பிள்ளைகளில் ஒருவர் 8 வயதுடைய மகன் என்பதாகவும், அதே போல மற்றைய சிறுமி 4 வயதுடையவர் என்பதாகவும் தெரிய வருகின்றது. இந்த நிலைமையில் கொழும்பிலிருந்து வருகை தந்த அவர்கள் அனுராதபுரத்தில் இருக்கக்கூடிய பண்டாரநாயக்கா மாவட்டத்தில் அமைய பெற்றிருக்கக்கூடிய மிகுந்துபுர என்னும் பாலத்திற்கு அருகில் சென்றிருக்கிறார்கள். அங்கே அந்த பாலத்தின் கீழாக மல்வத்து ஓயா பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருந்த அந்த வேளை, குறிப்பாக உங்களுக்கு தெரியும் 2ஆம் தேதி எனப்படுகின்ற போது இந்த டித்வா புயலினுடைய தாக்கம், அதன் மூலமாக அதிக மழை வீழ்ச்சி கிடைக்கப்பெற்ற காலம், இதன் மூலமாக மல்வத்து ஓயாவினுடைய நீர்மட்டம் வெகுவாக அதிகரித்திருந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலைமையில் அந்த பாலத்திலிருந்து அந்த தாயார் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளையும் தூக்கியவாறு குதித்து அந்த நீரில் ஆற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை அந்த வழியால் வந்த இளைஞர் ஒருவர் கண்டிருக்கிறார். குறிப்பாக இந்த சம்பவமானது காலை வேளையில் தான் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே இந்த தாயார் தன்னுடைய குழந்தைகளுடன் அந்த ஆற்றில் குதித்ததை கண்ட அந்த இளைஞர் உடனடியாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை அழைத்து பெருக்கெடுத்தோடக்கூடிய அந்த மல்வத்துஓயா ஆற்றின் நீர் அழுத்தங்கள் என்பதை தாண்டியும் அந்த தாயாரை உயிருடன் அந்த இடத்திலிருந்து மீட்டெடுத்திருந்தனர். பின்னர் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாக கூறப்படுகின்றது. இந்த நிலைமையில் அந்த இரண்டு சிறுவர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சியில் பாரியளவில் அவர்கள் ஈடுபட்டிருந்தாலும் சிறுவர்களை காப்பாற்ற முடியவில்லை. காலை வேளை இடம்பெற்ற அந்த சம்பவம் பின்னேரம் இரவு என்பதை தாண்டி தொடர்ந்தேச்சியாக தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அதேபோன்று அடுத்த நாளாகவும் அவர்களுடைய சடலத்தை கண்டுபிடிக்கும் முகமாக உயிர்காப்பு பிரிவினர் தொடர்ந்தேச்சியாக அந்த நீர் அழுத்தத்தை தாண்டி தங்களுடைய உயிரை பணயம் வைத்து தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தார்கள். இருந்தும் அவர்களுடைய சடலங்களை கண்டுபிடிக்கவில்லை. பின்னராக 4ஆம் தேதி குறித்த அந்த சிறுவன், அதாவது 8 வயதுடைய அந்த சிறுவனினுடைய சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. நீண்ட போராட்டங்களின் பின்னர் அவருடைய சடலம் நீரில் மூழ்கிய நிலையில் மண்ணுக்குள் புதைந்தவாறு கண்டுபிடிக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகின்றது. இதன் பின்னராக அந்த சிறுமியினுடைய சடலம், அந்த சிறுமி எங்கே என்பதாக தொடர்ந்தேச்சியான தேடுதல் நடவடிக்கைகள் என்பதும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதன் பின்னராக நேற்றைய தினம்தான் குறித்த அந்த சிறுமியினுடைய சடலமும் உயிர் பாதுகாப்பு பிரிவினரால் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையில் அதிலும் ஒரு சோகமான செய்தி என்ன என்று சொல்லி சொன்னால், அந்த சிறுமியினுடைய சடலத்தில் இடது கை மற்றும் இடது கால்கள் இல்லாத நிலைமையில்தான் அந்த சிறுமியினுடைய சடலமும் மீட்கப்பட்டிருந்தது. குறிப்பாக போலீசார் தெரிவித்திருக்கக்கூடிய தகவல்களின் அடிப்படையில் அந்த சிறுமியினுடைய கை மற்றும் கால்களை முதலைகள் அல்லது பாம்புகள் உண்டிருக்கலாம் என்பதாக ஒரு அதிர்ச்சியான தகவலையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதன்படி சிதைந்த நிலைமையில் குறித்த அந்த சிறுமியினுடைய சடலமும் தற்போது மீட்கப்பட்டிருக்கின்றது. பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் இவ்வாறு இருக்க, ஏன் இந்த தாய் இவ்வாறு தற்கொலையை மேற்கொண்டார், தன்னுடைய பிள்ளைகளையும் கொல்லும் அளவுக்கு என்ன கோபம் அல்லது என்ன பிரச்சனை என்பது தொடர்பாக போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் அடிப்படையிலும் சில முக்கியமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதன்படி போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணை அடிப்படையில் இந்த தாயினுடைய தந்தையார், அவருடைய கணவர் அல்ல, தந்தையாரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அவர் கூறியிருந்த விடயமானது, கடந்த 1ஆம் தேதி தன்னுடைய மகள் இந்த 2 பேர பிள்ளைகளுடன் மொரட்டுவ பகுதியில் இருக்கக்கூடிய தங்களுடைய வீட்டிலிருந்து வெளியேறியிருந்ததாக தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய மகளினுடைய கணவர் வெளிநாடு சென்றிருப்பதாகவும், வெளிநாடு சென்றதன் பின்னராக இவர்களுக்கிடையில் தொடர்ந்தேச்சியான வாக்குவாதங்கள், கருத்து முரண்பாடுகள், அடிக்கடி சண்டைகள் இடம்பெற்று வந்ததாகவும் தெரிவித்திருந்தார். இதன் காரணமாகத்தான் தன்னுடைய மகள் இவ்வாறான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கலாம் என்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே ஒரு குடும்ப தகராறின் காரணமாக குறித்த அந்த தாயார் விரக்தி அடைந்து தானும் தன்னை தற்கொலை செய்யும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அதே போல தன்னுடைய பிள்ளைகளையும் தன்னோடு சேர்ந்ததாக கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார் என்கின்ற சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலைமையில் அந்த 2 பிள்ளைகளும் அநியாயமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். அதே போல் அந்த தாயார் தற்போது காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்த நிலைமையில் தொடர்ந்து போலீசார் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலானது, தொடர்ந்தேச்சியாக இடம்பெற்று வருகின்ற இந்த சீரற்ற காலநிலைமை காரணமாக இவர்களினுடைய சடலத்தை மீட்பதில் பெரும் பாடுபட்டதாக தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், மல்வத்தோயாவினுடைய நீர்ப்பெருக்கம் தற்போது வரை குறையாமல் தொடர்ந்தேர்ச்சியாக பெருக்குடன் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அவ்வாறான நிலைமையில் 6 குழுக்களாக பிரிந்து தொடர்ந்தேர்ச்சியான தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்ததாகவும், அதன்போது 2 நாட்களின் பின்னர் குறித்த சிறுவனுடைய சடலம் மீட்கப்பட்டதாகவும், அதேபோல் 6 நாட்களின் பின்னர் தான் அந்த சிறுமியினுடைய சடலம் மீட்கப்பட்டிருந்ததாகவும் தெரிவித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த 2 சிறுவர்களினுடைய சடலங்களும் நீருக்கடியில் மண்ணில் புதைந்த நிலைமையில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற விடயத்தையும் தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இந்த நிலைமையில் குறித்த தாயார் மருத்துவமனையில் சிகிச்சைகளின் பின்னராக கொலை குற்றச்சாட்டின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டிருந்தார். அதன்படி தற்போது நீதிமன்றத்தினால் எதிர்வரும் 17ஆம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைப்பதற்காக உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையில் ஒன்றுமறியாத இந்த 2 சிறுவர்கள் இறந்து போயிருக்கக்கூடிய சம்பவம் இலங்கை மக்கள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு செய்தியாகவும் மாறியிருக்கின்றது. இதுபோன்று தொடர்ச்சியான செய்தி நிலைமைகளை அறிந்து கொள்ள நிச்சயமாக எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சியான உங்களுடைய ஆதரவுகளையும் தாருங்கள். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.